Praise the Lord. இந்த JOYFUL VICTORY CHURCH online சர்வீஸ்க்கு இதை பார்த்து கொண்டிருக்கிறவங்க ஒவ்வொருவரையும் நாங்கள் அன்போடு வரவேற்கிறோம். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நம்ம தேவனை எல்லாரும் ஒன்று கூடி நம்ம துதித்து அவரை நம்ம பாட போகிறோம். முதலாவதாக நம்ம வேதத்திலிருந்து ஒரு பகுதியை எடுத்து சிஸ்டர் தரணி அவர்கள் வாசிப்பார்கள்.
சங்கீதம் 121, 1 முதல் 8 வரை. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். உன் காலை தள்ளாட ஒட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை. கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறார். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை. கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார். கர்த்தர் உன் போக்கையும் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார். ஆமென்.
ஆமென். ஹல்லேலூயா. அப்பா ஆண்டவரே, உமக்கு ஏசப்பா இந்த நல்ல வேலைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்களுக்கு ஒத்தாசை வரும் எங்கள் பர்வதமே உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த வேளையிலும் உம்மை ஆராதிக்க, உம்மை துதிக்க, உம்முடைய முகத்தை பார்க்க நாங்கள் ஆர்வமுடன் அப்பா உம்முடைய சன்னிதானத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். தகப்பனே, நீர் எங்களோடு கூட இடைப்படுவீராக. உங்கள் பிரசன்னத்தை நாங்கள் ஒவ்வொருவரும் உணர நீங்கள் கிருபை தாங்க ராஜா. எங்களை நீங்கள் ஆளுகை செய்யுங்க. ஆண்டவரே, ஆராதனை முழுவதும் எங்களோடு கூட இருந்து ஏசப்பா நீங்கள் எங்களோடு கூட பேசி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. நம்ம தேவன் நம்ம ஒவ்வொருவரையும் பேர் பேராக நம்மளை விசேஷித்தவர்களாக அழைத்திருக்கிறார். நம்ம தேவனுக்கு நம்ம ஒவ்வொருவர் விசேஷமானவளாக விசேஷமானவனாக நம்ம இருக்கிறோம். நம்ம வந்து நம்ம தேவன் நம்ம கூட இருக்கிற மாதிரி இருக்கிறதுனால நம்ம விசேஷித்தவர்களாக இருக்கிறோம். நம்ம ஒரு பாடலை பாடி நம்ம தேவனை மகிமைப்படுத்துவோம். தேவா நான் எதினால் விசேஷித்தவன். எல்லாம் உற்சாகமாய் பாடி கரங்களை தட்டி நம் தேவனை மகிமைப்படுத்தலாம். தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவள். தேவா நான் எதினால் விசேஷித்தவள், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவள். எதினால் இது எதினால் நீர் என்னோடு வருவதினால், எதினால் இது எதினால் நீர் என்னோடு இருப்பதினால். தேவா நான் எதினால் விசேஷித்தவள், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவள். தேவா நான் எதினால் விசேஷித்தவள், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவள். மேகஸ்தம்பம் மேலிருந்து பாதுகாக்குது, பாதை காட்ட பகலெல்லாம் கூட செல்லுது. மேகஸ்தம்பம் மேலிருந்து பாதுகாக்குது, பாதை காட்ட பகலெல்லாம் கூட செல்லுது. அன்பான தேவன் என்னோடு வருவார், அது போதும் என் வாழ்விலே. அன்பான தேவன் என்னோடு வருவார், அது போதும் என் வாழ்விலே. தேவா, நான் எதினால் விசேஷித்தவள், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவள். தேவா, நான் எதினால் விசேஷித்தவள், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவள். தாகம் கொண்ட தேவஜனம் வானம் பார்க்குது, ஆவல் கொண்ட கண்மலையும் கூட செல்லுது. தாகம் கொண்ட தேவஜனம் வானம் பார்க்குது, ஆவல் கொண்ட கண்மலையும் கூட செல்லுது. என் ஏக்கமெல்லாம் என் தேவன் தீர்ப்பார், சந்தோஷம் நான் காணுவேன். என் ஏக்கமெல்லாம் என் தேவன் தீர்ப்பார், சந்தோஷம் நான் காணுவேன். தேவா, நான் எதினால் விசேஷித்தவள், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவள். தேவா, நான் எதினால் விசேஷித்தவள், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவள். வாழ்க்கையில கசப்புகள் கலந்திட்டாலும் பாசமுள்ள ஒரு மரம் கூட வருது. வாழ்க்கையில கசப்புகள் கலந்திட்டாலும் பாசமுள்ள ஒரு மரம் கூட வருது. மாறாவின் நீரை தேனாக மாற்றும் என் நேசர் என்னோடுண்டு. மாறாவின் நீரை தேனாக மாற்றும் என் நேசர் என்னோடுண்டு. கரங்களை தட்டி சொல்லுவோமா? தேவா, நான் எதினால் விசேஷித்தவள், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவள். தேவா, நான் எதினால் விசேஷித்தவள், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவள். எதினால் இது எதினால் நீர் என்னோடு இருப்பதினால். எதினால் இது எதினால் நீர் என்னோடு வருவதினால். எதினால் இது எதினால் நீர் என்னோடு வருவதினால். எதினால் இது எதினால் நீர் என்னோடு இருப்பதினால்.
ஹல்லேலூயா ராஜா. ஆம் தகப்பனே அப்பா, நாங்கள் விசேஷித்தமானவர்களாய் நாங்கள் இருக்கிறோம் ஆண்டவரே அப்பா. உம்முடைய பார்வைக்கு நாங்கள் அருமையானபடினால் ஆண்டவரே அப்பா நாங்கள் கனம் பெற்றோர்களாய் நாங்கள் இருக்கிறோம் ஆண்டவரே. நீர் ஆண்டவரே அப்பா எங்களை அதன்படியாக நடத்துகிறீரே, அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே அப்பா. எங்களோட வாழ்க்கையில் எவ்வளவு கசப்புகள் இருந்தாலும் ஆண்டவரே அப்பா, மாறாவின் தண்ணீரை தேனாக மாற்றின தேவன் அப்பா நீர் எங்களோட கூட இருக்கும்போது அப்பா எங்களோட வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கசப்புகளும் ஆண்டவரே அப்பா மாறிவிடும் ராஜா. ஆண்டவரே அப்பா, நாங்கள் உம்மை நம்புகிறோம், உம்மை விசுவாசிக்கிறோம், உம்மை நோக்கி பார்க்கிறோம் தகப்பனே. நீங்கள் ஆண்டவரே எங்களை ஒரு விசை நினைத்தருளுங்க ஆண்டவரே அப்பா. எங்களை கண்ணோக்கி பாருங்க, வழி நடத்துங்க. உங்களோட கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். ஹல்லேலூயா. இந்த வேளையிலும் கூட நம்மளுடைய தேவன் நல்லவராய் இருக்கிறார், அவர் வல்லவர், அவர் நேற்றும் என்றும் என்றும் மாறாத தேவனாய் இருக்கிறார். நம்முடைய தேவனை நல்லவரே என் இயேசுவே என்ற பாடலை பாடி மகிமைப்படுத்துவோம்.
நல்லவரே என் இயேசுவே, நான் பாடும் பாடலின் காரணரே, நல்லவரே, என் இயேசுவே, நான் பாடும் பாடலின் காரணரே, நன்மைகள் எதிர்பார்த்து உதவாதவர், ஏழையாம் என்னை என்றும் மறவாதவர், நன்மைகள் எதிர்பார்த்து உதவாதவர், ஏழையாம் என்னை என்றும் மறவாதவர். துதியுமக்கே கனமுமக்கே புகழும் மேன்மையும் ஒருவருக்கே. துதியுமக்கே கனமுமக்கே புகழும் மேன்மையும் ஒருவருக்கே. எத்தனை மனிதர்கள் பார்த்தேனையா, ஒருவரும் உம்மை போல இல்லையா. எத்தனை மனிதர்கள் பார்த்தேனையா, ஒருவரும் உம்மை போல இல்லையா. நீரின்றி வாழ்வே இல்லை உணர்ந்தேனையா, உந்தனின் மாறாண்மை மறவேனையா. நீரின்றி வாழ்வே இல்லை உணர்ந்தேனையா, உந்தனின் மாறாண்மை மறவேனையா. துதியுமக்கே கனமுமக்கே புகழும் மேன்மையும் ஒருவருக்கே. துதியுமக்கே கனமுமக்கே புகழும் மேன்மையும் ஒருவருக்கே. என் மனம் நாளும் என்ன நீரறிவீர், என் மன விருப்பங்கள் பார்த்து கொள்வீர்.
என் மன ஆழம் என்ன நீர் அறிவீர். என் மன விருப்பங்கள் பார்த்து கொள்வீர். ஊழிய பாதைகளில் உடன் வருவீர். சோர்ந்திட்ட நேரங்களில் பெலன் தருவீர். ஊழிய பாதைகளில் உடன் வருவீர். சோர்ந்திட்ட நேரங்களில் பெலன் தருவீர். துதியுமக்கே கனமுமக்கே புகழும் மேன்மையும் ஒருவருக்கே. துதியுமக்கே கனமுமக்கே புகழும் மேன்மையும் ஒருவருக்கே. உமக்கே துதி, உமக்கே கனம், உமக்கே புகழ் என் இயேசுவே. உமக்கே துதி, உமக்கே கனம், உமக்கே புகழ் என் இயேசுவே.
ஆம் ராஜா ஆண்டவரே அப்பா, உம் ஒருவருக்கே தகப்பனே அப்பா எல்லா துதி கன மகிமையும் ஆண்டவரே அப்பா நாங்கள் உம் ஒருவருக்கே நாங்கள் செலுத்துகிறோம் ராஜா. ஆண்டவரே அப்பா, நீங்கள் எவ்வளவு நல்லவராய் நீங்கள் இருக்கிறீங்க ஆண்டவரே அப்பா. இந்த உலகத்தில் எத்தனை மனிதர்கள் இருந்தாலும் ஆண்டவரே அப்பா உம்மை போல் ஒருவரும் ஆண்டவரே அப்பா எங்களை நேசித்ததில்லை ராஜா. ஆண்டவரே அப்பா, உம்மை போல் ஆண்டவரே அப்பா ஒருவரும் ஆண்டவரே அப்பா எங்கள் மேலே அன்பு காட்டினதில்லை ஆண்டவரே அப்பா. நீர் பெரியவர், நீர் உயர்ந்தவர், நீர் சிறந்தவராய் நீங்கள் இருக்கிறீங்க ஆண்டவரே அப்பா. எங்களோட மன விருப்பங்களை ஆண்டவரே அப்பா நிறைவேற்றுகின்ற தேவனாய் நீங்கள் இருக்கிறீங்க. ஒவ்வொரு நாளும் என்னோட கூட இருக்கின்ற தேவனாய் நீங்கள் இருக்கிறீங்க ஆண்டவரே அப்பா. உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் அப்பா. உம்முடைய நாமத்தை மாத்திரம் ஆண்டவரே அப்பா நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம் ராஜா. ஆண்டவரே அப்பா, இந்த வேலையிலும் தகப்பனே நீர் எங்களோட கூட இடைப்பட்டீரே ஆண்டவரப்பா. ஆராதனை வேலையில நீர் எங்களோட கூட இருந்தீரே. உம்முடைய பிரசன்னத்தை உணர ஆண்டவரப்பா நீங்கள் செய்தீரே. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆன்லைன் சர்வீஸ் பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொருவரையும் கூட தகப்பனே நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்க. அவங்களை நீங்கள் ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. நீர் மாத்திரம் உயர்ந்திருப்பீராக, மகிமைப்படுவீராக. எல்லா துதிகன மகிமையும் உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறோம். மீதியான நேரத்தையும் உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் மாத்திரம் உயர்ந்திருப்பீராக. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறேன், வேண்டுகிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அன்புள்ள இயேசுவே, உம்மை துதிக்கிறோம்.
ஸ்தோத்திரிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களோடு கூட தேவன் பேசும்படியாய் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நம்முடைய தேவன் வானத்தையும் பூமியும் சமுத்திரத்தையும் நீர் ஊற்றுகளையும் சிருஷ்டித்த தேவனாவார். அந்த தேவனை தான் நாம் ஆராதித்து கொண்டிருக்கிறோம். நாம் வாசிக்கிறோம் மத்தேயு 3வது அதிகாரத்திலே 16வது வசனத்திலே, இயேசு ஞானஸ்நானம் பெற்று ஜலத்திலிருந்து கரையேறினவுடனே இதோ வானம் அவருக்கு திறக்கப்பட்டது, தேவ ஆவி புறாவை போல் இறங்கி தம்மேல் இறங்கி வருகிறதை கண்டார். ஹல்லேலூயா. வானம் அவருக்கு திறக்கப்பட்டது. ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நம்மை மிகவும் நேசிக்கிறவராய் இருக்கிறார். தேவன் நம்முடைய தேவன் வானத்தையும் பூமியும் சமுத்திரத்தையும் சர்வத்தையும் சகலத்தையும் சிருஷ்டித்த தேவன். அந்த தேவன் வானத்தின் தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த தேவன் வானத்தை நமக்காக திறப்பார் என்றால் என்னென்னலாம் ஆசீர்வாதம் கிடைக்கும் என்பதை தான் இந்த நாளிலே நாம் தியானிக்க போகிறோம். இன்றைக்கு ஆவலோடு கூட ஒரு நன்மைக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாயா? அல்லது உன் சூழ்நிலைகள் உமக்கு சாதகமாய் இல்லையா? இதோ தேவன் உனக்காக வானத்தை திறக்கிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. முதலாவது காரியம் நாம் பார்ப்போம். ஏசாயா 64வது அதிகாரத்திலே 3வது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், தேவன் வானத்தை திறப்பார் என்றால் தேவன் நாம் வாசிக்கிறோம், எடுத்து வாசிப்போம். ஏசாயா புஸ்தகம் 64வது அதிகாரம் நாம் 3வது வசனத்தை நாம் வாசிப்போம். ஹல்லேலூயா. நாம் வாசிக்கிறோம், நாங்கள் எதிர்பார்த்திராத பயங்கரமான காரியங்கள் நீங்கள் செய்தபோது நீ இறங்கினீர், உமது சந்நிதியில் பர்வதங்கள் உருகி போயின. ஹல்லேலூயா. தேவன் வானத்தை திறந்து அவர் இறங்கி வந்தபோது இதோ இஸ்ரவேல் ஜனங்கள் எதிர்பாராத அதிசயமான பயங்கரமான காரியங்கள் எல்லாம் கர்த்தர் செய்தாராம். ஹல்லேலூயா. அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் பயங்கரமான அதிசயமான காரியங்கள் அவரால் செய்ய முடியும். அவர் இறங்கி வருவார் என்றால் பர்வதங்கள் எல்லாம் உருகி போகக்கூடியதாக இருக்கும். பர்வதங்கள் என்றால் என்ன? நம்முடைய பிரச்சனைகள். பர்வதங்கள் என்றால் நமக்கு எதிராக இருக்கிற தடைகள். இயேசு மாத்திரம், தேவனுடைய பிரசன்னம் மாத்திரம் நம் மத்தியிலே இறங்கி வரும் என்று சொன்னால் நிச்சயமாய் உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் ஒன்றுமில்லாது போகும். அவைகளெல்லாம் மெழுகு போல உருகி ஒன்றுமில்லாது மறைந்து போகக்கூடும். இன்றைக்கு அநேக பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்து கொண்டிருக்கிறீர்களா? பர்வதங்கள் போன்ற பிரச்சனைகள். ஐயோ, என்னால் ஒன்றுமே முடியாது, இந்த பர்வதத்தை என்னால் நகர்த்தக்கூட முடியாது, இதுதான் என் முடிவு போல இருக்கிறது என்றெல்லாம் நீங்கள் என்ன நினைத்திருக்கலாம். உங்களை பிரச்சனையை பார்த்து நீங்கள் சோர்ந்து போய் இருக்கலாம், அல்லது உங்கள் தடைகளை பார்த்து நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு தேவன் தம்முடைய பிரசன்னத்தை உங்களுக்கு தந்து வானத்தில் இருந்து அவர் இறங்கி வந்து உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவை கொண்டு வருகிறவராயிருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் தேவ பிரசன்னத்தை நீங்கள் வரவழைக்க வேண்டும். எப்படி? தேவனை நாம் துதிக்கும் போது. அல்லேலூயா. துதிக்கும் போது தேவ பிரசன்னம் நம் மத்தியிலே இறங்கி வரும். சிறைசாலையிலே தொழுமரத்திலே பவுலும் சீலாவும் கட்டப்பட்டு இருக்கிறார்கள். அப்பொழுது அவர்கள் தேவனை நோக்கி துதிக்கிறார்கள், பாடுகிறார்கள், தேவனை நோக்கி ஆராதனை செய்கிறார்கள். தேவ பிரசன்னம் இறங்கி வந்து அந்த சிறைசாலையின் அஸ்திவாரத்தையே அசைக்கிறதா இருக்கிற கதவுகளெல்லாம் திறவுண்டு போன கைகளில் இருக்க கால்களில் இருந்த எல்லா கட்டுகளும் அவைகளெல்லாம் விலங்குகளெல்லாம் உடைந்து போய்விட்டது. அவர்கள் விடுதலை அடைந்தார்கள். அல்லேலூயா. நாம் தேவனுடைய பிரசன்னத்தை நாம் நாடும்போது அவர் இறங்கி வந்து நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவை கொண்டு வருவார். அந்த பிரச்சனைகள் எல்லாம் தேவ பிரசன்னத்தினாலே மெழுகு போல ஒன்றுமில்லாது போய்விடும். அல்லேலூயா. எரிகோ ஒரு பெரிய தடையாக இருந்தது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு. கர்த்தரை நோக்கி துதித்தார்கள், ஆர்ப்பரித்தார்கள். அந்த எரிகோ அலங்கம் இடிந்து விழுந்தது. அல்லேலூயா. தடைகள் நீங்கி போயிற்று, ஜெயம் கிடைத்தது. இன்றைக்கு உன் வாழ்க்கையில் இருக்கிற மலைகள் போன்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் கர்த்தர் ஒரு முடிவை கொண்டு வருகிறவராயிருக்கிறார். பயப்படாதீங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். எல்லா பிரச்சனைக்கும் ஆண்டவர் தாமே ஒரு முடிவை கொண்டு வந்த மலைகளெல்லாம் மெழுகாய் உருகி போகும்படியா, பிரச்சனைகள் எல்லாம் ஒன்றுமில்லாது மறைந்து போகும்படியா கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்கிறவராய் இருக்கிறார். ரெண்டாவது காரியம் நாம் வாசிக்கிறோம், தேவன் வானத்தை திறப்பார் என்று சொன்னால் மழை பொழியும். அல்லேலூயா. நோவாவின் காலத்திலே கர்த்தர் வானத்தை திறந்த போது மதகுகள் திறவுண்டு இதோ மழை பொழிந்ததாம். அல்லேலூயா. ஆனால் இந்நாட்களிலே தேவன் ஆசீர்வாத மழையை பொழிகிறவராயிருக்கிறார். இன்றைக்கு உன் வாழ்க்கையிலே வறட்சியை காண்கின்றவராயிருக்கிறீர்களா?
வறண்ட நிலமாய் இருக்கிறதா? உன் தொழில், உன் வியாபாரம், உன் குடும்பம், உன் வருமானம் எல்லாமே வறட்சி நிறைந்ததாய் இருந்தால் இன்றைக்கு தேவன் உங்களுக்கு வானத்தை திறப்பார். வானத்தை திறக்கும் போது ஆசீர்வாத மழை உங்கள் மீது ஊற்றப்படும் பொழுது உங்களுடைய வறட்சிகள் எல்லாம் நீங்கி போகும். உங்கள் வறண்ட நிலமெல்லாம் வயல்வெளியாக மாறி போகும். அல்லேலூயா. கர்த்தர், நோ, நான் புதிய காரியத்தை செய்வேன், நீங்கள் அறியீர்களா என்று சொன்னார் அல்லவா? வறண்ட நிலத்தை அவர் ஆறுகளாகவும் வனாந்தரத்தை வழிகளாகவும் ஆண்டவரால் மாற்ற முடியும். கர்த்தரால் எல்லாம் கூடும். இன்றைக்கு உன் வறட்சியை மாற்றக்கூடிய நேரம் வந்துவிட்டது. கர்த்தரை நோக்கி பார்த்து, என் ஆண்டவரே, என் வறண்டதெல்லாம், என் வறட்சியெல்லாம், என் பாலைவனமெல்லாம், ஆண்டவரே, என் வெறுமையெல்லாம் என்று செழிப்பாய் மாறட்டும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணுங்க. வானத்தை திறந்து உங்களுக்கு ஆசீர்வாத மழையை பொழிய செய்கிறவராய் இருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் தாமே அந்த மழையானது, உங்களை ஆசீர்வாத மழையானது உங்கள் களஞ்சியங்கள் சகல வஸ்துக்களையும் நிரப்பத்தக்கதாக, செழிப்பாக உள்ளதாக ஆண்டவர் செழிப்புள்ள ஒரு வாழ்க்கையை தேவன் தந்து உங்களை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். மூன்றாவது காரியம் நாம் பார்க்கிறோம், இஸ்ரவேல் ஜனங்கள் இதோ வனாந்திரத்தின் வழியாய் அவர்கள் கடந்து போகும்போது அவர்கள் புசிப்பதற்கு ஒன்றுமில்லை. ஆண்டவர் அத்தனை லட்சக்கணக்கான மக்களுக்கு தேவன் வானத்தை திறந்து மன்னாவை பொழிந்தார். அல்லேலூயா. தூதர்கள் உண்ணும் உணவை கொடுத்தாராம். இதை நாம் சங்கீதம் 78வது அதிகாரத்தில் 24, 25 வாசிக்கிறோம். அப்படியாய் உங்கள் தேவனை நோக்கி அன்றாட ஜெபத்தை ஏறிடுங்கள். அன்றாடம் உங்கள் தேவைகளை கர்த்தரை நோக்கி பாருங்கள். அவர் யெகோவாயிராய் இருக்கிறார். அவர் உங்கள் தேவைகளெல்லாம் சந்திப்பார். அன்றாட உணவை உங்களுக்கு தந்து தேவன் ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். உங்களுக்கு ஆகாரத்தை பூர்ணமாய் கொடுத்து உங்களை திருப்திப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். நீதிமான பிள்ளைகள் அப்பத்துக்கோ தண்ணீருக்கோ இறைந்து திரிவதே இல்லை. கர்த்தர் நீதிமான்களை ஆசீர்வதிக்கிறார். ஆண்டவர் வானத்தினுடைய ஆகாரத்தினாலே, தூதர்களுடைய அப்பத்தினாலே, அற்புதத்தினாலே, அதிசயத்தினாலே தேவன் உங்களை போஷித்து உங்களை திருப்திப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். உங்களுடைய அன்றாட உணவை தேவன் கொடுத்து ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். அல்லேலூயா. நான்காவது ஒரு காரியத்தை பார்ப்போம். வானம் திறந்தால் தூதர்கள் நமக்கு செய்தியை கொண்டு வருவார்கள். ஆம், மரியாளுக்கு காபிரியேல் ஒரு செய்தியை கொண்டு வந்தான். உன்னதமான பலன் இதோ உன் மீது வரும், நீ கன்னிகையாய் இருக்கிறாய், நீ ஒரு நீ ஒரு கர்ப்பவதியாகி இயேசு என்ற இரட்சகரை பெற்றெடுப்பாய் என்று சொல்லி ஒரு நற்செய்தியை இதோ மரியாளுக்கு கொடுத்து ஆசீர்வதிக்கிறது போல உங்களுக்கும் நற்செய்தியை கொடுத்து தூதர்களை அனுப்பி கர்த்தர் ஆசீர்வதிப்பார். சகரியாவுக்கு நீண்டகால ஜெபம், அவனுக்கு பிள்ளையே இல்லை சகரியா எலிசபெத்துக்கு. ஏதோ அவன் தூபம் காட்டும் வேலையில் ஏதோ தேவதூதன் வந்து இறங்கி இதோ அவனிடத்தில் பேசுகிறான். பயப்படாதே சகரியாவை, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது என்று சொல்லி அவனுக்கு ஒரு குழந்தை பிறக்கும் என்ற நற்செய்தியை கொடுக்கிறான். ஆம், இப்படியாக தேவன் தூதர்களை அனுப்பி உங்களுக்கு நற்செய்தியை கொடுக்கிறவராய் இருக்கிறார். மேய்ப்பர்கள் இதோ அவர்கள் வயல்வெளியிலே அவர்கள் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த போது இயேசு பிறந்த நற்செய்தியை தேவ தூதர்கள் வந்து அவர்களுக்கு கொடுக்கிறார்கள். உங்களுக்கு நற்செய்தி வேண்டுமா? நிச்சயமாய் நற்செய்தியை தேவ தூதர்கள் கொண்டு வந்து வானம் திறக்கும் போது அவர்கள் இறங்கி வந்து உங்களுக்கு நற்செய்தியை, உங்கள் ஜெபத்துக்கு பதிலை கொண்டு வருகிறவர்களாக இருக்கிறார்கள். அது மாத்திரம் இல்லைங்க, தூதன் உங்களுக்காக இறங்கி வருவான் என்றால் உங்கள் சத்துருக்களோடு கூட யுத்தம் செய்ய அவனால் முடியும். ஒரு சமயம் 1,85,000 சத்துருகளை ஆண்டவர் அந்த தூதன் கொன்று போட்டானாம். அதே போல பார்வோன் காலத்தில் சங்கீகரிக்கும் ஒரு தூதன் தலைச்சன் பிள்ளைகளெல்லாம் சங்கீகரித்தானாம். பார்த்தீர்களா? உங்களுக்காக தேவன் தம் தூதனை அனுப்பி உங்கள் பட்சத்தில் நின்று உங்களுக்காக யுத்தம் செய்து ஜெயம் கொடுக்கிறவராய் இருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அடுத்தது நாம் வாசிக்கிறோம், நாம் அதை வானத்தை தேவன் திறப்பார் என்றால் அக்னியை கூட இறக்க முடியும். இதோ நாம் வாசிக்கிறோம், எலியா கர்மேல் பர்வதத்தில், இதோ 1 ராஜாக்கள் 18, 13, 38 நீங்கள் வாசிச்சீங்கன்னா நீங்கள் தெரியும். வானத்தின் அளந்து அக்னியை பற்றி வரவழைத்து அவன் பலிகளை எல்லாம் பட்சித்து போடும்படியாக செய்கிறான். ஆம், அக்னி இறங்கும் என்றால் கர்த்தர் உன் பாவத்தை எல்லாம் சுட்டெரிப்பார். ஆண்டவர் உன்னை பரிசுத்தப்படுத்துவார். அந்த பரிசுத்த அக்னி நம் மீது வந்து இறங்கட்டும், நம்முடைய வாழ்க்கை மாறட்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. அதை மாத்திரமல்ல, நாம் வாசிக்கிறோம், இயேசு நாம் ஞானஸ்நானம் எடுத்த போது வானம் திறந்து அந்த பரிசுத்த ஆவியா புறாவடியம் கொண்டு வந்து இறங்கி இயேசுவின் மீது தங்கினது போல வானம் திறக்கப்படும் என்றால் அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்புகிறவராய் நம்மை அபிஷேகிக்கிறவராய் இருக்கிறார். இன்னும் நாம் தசமபாகம் காணிக்கைகளை செலுத்தும் போது கர்த்தர் வானத்தின் பலகணிகளை திறந்தருளி இடம் கொள்ளாமல் போக மட்டும் நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் வானத்தை அண்ணாந்து பார்த்து தன் கரத்தில் இருந்த 5 அப்பத்தையும் அந்த 2 மீனையும் ஆசீர்வதித்து விற்று கொடுக்கும் போது 5000 பேர் ஆண்கள் மாத்திரம் புசித்து மீதி 12 கூடை வரைக்கும் எடுத்தாராம்.
பார்த்தீர்களா? நாமும் வானத்தை அண்ணாந்து பார்த்து நம்மை ஆசீர்வதிக்கும் தேவனை பார்ப்போம். கர்த்தர் அளவில்லாமல் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோமா? அன்புள்ள இயேசுவே, நீர் வானத்தையும் பூமியும் சகலத்தையும் சிருஷ்டித்த தேவன் ஆண்டவரே, நீ வானத்தை எங்களுக்காக திறப்பீர் என்றால் எத்தனை ஆசீர்வாதங்கள் அப்பா, எத்தனை ஆசீர்வாதங்கள். ஆசீர்வாத மழையை ஊற்றி அளவில்லாமல் எங்களை நிரப்புகிறவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. நீர் வானத்தை திறப்பீர் என்று சொன்னால் உமது பிரசன்னம் இறங்கி வந்து எங்களுடைய பிரச்சனைகள், பர்வதங்கள் போன்ற பிரச்சனைகள்லாம் மெழுகு போல உருகி போய் செய்வீர் ஆண்டவரே. வானத்தின் மன்னாவினாலே அன்று இஸ்ரவேல் ஜனங்களை போஷித்தது போல வானத்தை திறந்து எங்கள் அன்றாட தேவைகளை நீ சந்தித்து எங்களை திருப்தியாக்க உம்மால முடியுமாப்பா. நீர் வானத்தை திறப்பீர் என்றால் தெய்வ தூதர்கள் இறங்கி வந்து எங்களுக்கு உதவி செய்வார்கள் ஆண்டவரே. நீ வானத்தை திறப்பீர் என்று சொன்னால் நாங்கள் ஜெபிக்கும் ஜெபத்துக்கு வானத்திலிருந்து அக்னி வந்து இறங்க முடியும் அப்பா. அது எங்கள் பாவங்களை எல்லாம் சுட்டிகரித்து எங்களை பரிசுத்தப்படுத்த முடியும் ஆண்டவரே. எங்களை சாட்சியாக நிறுத்த முடியும் ஆண்டவரே. ஐயா, நாங்கள் ஆனால் உமக்கு தசம்பாங் காணிக்கைகள் நாங்கள் கொடுக்கும் போது வானத்தின் பலகணிகளை திறந்தருளி இடம் கொள்ளாமல் போக மட்டும் எங்களை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறீரப்பா ஆண்டவரே. நாங்கள் உம் வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது வானத்தை திறந்து உமது பரிசுத்த ஆவியானவரை அளவில்லாமல் எங்கள் மீது ஊற்றி எங்களை அபிஷேகிக்கிறவராய் நிரப்புகிறவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. என்று நாங்கள் வானத்தை நோக்கி பார்க்கிறோம். எங்களை ஆசீர்வதிங்க. இந்த காணொலியை காண்கின்ற ஒவ்வொரு மீதும் உமது ஆசீர்வாதம் வானத்திலிருந்து இறங்குவதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், வேண்டிக் கொள்கிறேன் நல்ல பிதாவே, ஆமீன். இந்த காணிக்கை கொடுக்கிற பிள்ளைகளை கர்த்தர் நீங்கள் ஆசீர்வதிப்பீராக. அப்படியே ஆரம்பம் முதல் முடிவு வரைக்கும் எங்களை வழிநடத்தின தேவனுக்கு ஸ்தோத்திரம். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமீன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாக தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் அந்யோன்யம் ஐக்கியம் சந்தோஷம் ஆரோக்கியெல்லாம் நம் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா. Praise the Lord. God bless you everybody.